Press the bell icon on the YouTube app and never miss another update.
ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன நாடு திரும்பியுள்ளார். முக்கிய அமைச்சு பதவியை பொறுப்பேற்க உள்ள சந்திரிகா. முல்லைத்தீவிற்கு விரையும் ஜனாதிபதி வடக்கு மக்களுக்கு கொடுக்க உள்ள மகிழ்ச்சி. புத்தளத்தில் பெருமளவு ஆயுதங்கள் மீட்பு, புதிய ஆயுதக்குழு உருவாக்கமா? தமிழில் பேசிய மஹிந்த, பிரதமர் ரணில் மனம்விட்டு பாராட்டு. எஞ்சியுள்ள 3 மாகாண சபைகளையும் விரைவில் கலைக்க தீர்மானம். மைத்திரியை ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவு செய்யாவிட்டால் மஹிந்த தெரிவித்துள்ள விடயம். தமிழர்களின் கழுத்தை வெட்டுவதாக கூறிய பிரிகேடியர் லண்டனில் கைது. ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன நாடு திரும்பியுள்ளார். ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன பிலிப்பைன்ஸிற்கான விஜயத்தை முடித்துக்கொண்டு நேற்றிரவு நாடு திரும்பியுள்ளார். 5 நாள் அதிகாரப்பூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு ஜனாதிபதி பிலிப்பைன்ஸுக்கு விஜயம் செய்திருந்தார். பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி ரொட்ரிகோ ரியூட்டேவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். பிலிப்பைன்ஸிற்கான விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையில் 5 உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நாளைய தினம் முல்லைத்தீவுக்கான விஜயத்தையும் ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. முக்கிய அமைச்சு பதவியை பொறுப்பேற்க உள்ள சந்திரிகா. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் 12 உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் சுயாதீனமாக செயற்பட தீர்மானித்துள்ளதாக சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தற்போது ஆளும் கட்சியுடன் இணைந்து செயற்படும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் 6 பேரில் 4 பேரும் புதிய அணியுடன் இணைய உள்ளனர். பியசேன கமகே மற்றும் லக்ஷ்மண் செனவிரத்ன ஆகிய உறுப்பினர்கள் இருவரும் நேரடியாக ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைவதற்காக தீர்மானித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. நாடாளுமன்றத்தில் சுயாதீனமாகும் குழுவிற்கும் தலைமைத்துவம் வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய பட்டியலில் நாடாளுமன்றத்திற்கு நுழைய உள்ளார். அதன் பின்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி மீண்டும் இணைந்து தேசிய அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்பட உள்ளது. அதன்போது அமைச்சு பதவிகளை அதிகரித்துக் கொண்டு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவுக்கு முக்கிய அமைச்சு பதவி ஒன்றை வழங்குவதற்கு கலந்துரையாடப்பட்டுள்ளதாக குறித்த ஊடகம் சுட்டிக்காட்டியுள்ளது. விரையும் ஜனாதிபதி வடக்கு மக்களுக்கு கொடுக்க உள்ள மகிழ்ச்சி.
முல்லைத்தீவிற்கு விஜயம் செய்யும் ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன முள்ளியவளை வித்யானந்த கல்லூரியில் போதைப்பொருள் தடுப்பு வாரத்தினை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளார். இந்த நிலையில் வடக்கில் படையினர் வசமுள்ள காணிகளுள் சுமார் 1200 ஏக்கர் காணி நாளைய தினம் விடுவிக்கப்பட உள்ளது. காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை துரிதமாக எடுக்குமாறு பாதுகாப்புத்துறைக்கு ஜனாதிபதி விடுத்த பரிந்துரைக்கு அமைய வடக்கில் தனியார் மற்றும் அரச காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் காணிகளை விடுவிக்க வேண்டும் என ஜனாதிபதி படைத்தரப்பினருக்கு பணிப்புரை வழங்கியிருந்தார். அதற்கமைய யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்டங்களில் உள்ள 1208 ஏக்கர் தனியார் மற்றும் அரச காணிகள் நாளைய தினம் விடுவிக்கப்படுகின்றன. புத்தளத்தில் பெருமளவு ஆயுதங்கள் மீட்பு, புதிய ஆயுதக்குழு உருவாக்கமா? அண்மையில் புத்தளத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பெருமளவு வெடிபொருட்களின் பின்னணியில் புதிய ஆயுதக்குழு உள்ளதாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வண்ணாத்தீவில் உள்ள பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட பெருமளவு ஆயுதங்கள் புதிதாக உருவாக்கி வரும் தீவிரவாத குழு ஒன்றின் ஆயுதங்களா என்ற கோணத்தில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. 80 ஏக்கர் தென்னந்தோட்டம் ஒன்றிலிருந்து இந்த ஆயுதங்கள் கடந்த 2 நாட்களுக்கு முன் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் சந்தேகிக்கப்படும் 7 பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெறுகின்றன. தேடுதலின் போது 100 கிலோகிராம் சீபோ வெடிபொருட்கள், 75 கிலோகிராம் அலுமினியம், 20 லிட்டர் நைட்ரிக் ஆசிட் போன்றவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த பொருட்கள் ஆயுதங்கள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படுபவை என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழில் பேசிய மஹிந்த, பிரதமர் ரணில் மனம் விட்டு பாராட்டு. எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்ச தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு தமிழ் மொழியில் வாழ்த்து தெரிவித்து உரையாற்றினார். அது சிறப்பானதும் பாராட்டுக்குரியதுமான செயல் என்று பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இன்று காலை காலி யக்கலமுள்ள பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் பேசிய அவர், சிங்கள, தமிழ், முஸ்லிம் என அனைத்து மக்களுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசியல் அமைப்பு முன்வைக்கப்பட வேண்டும் என மஹிந்த குறிப்பிட்டிருந்தார். நாமும் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம். நாட்டை பிளவுபடுத்தும் வகையிலான யோசனைகளை ஒருபோதும் முன்வைக்க மாட்டோம் என்னும் எவ்வித மாற்றமும் இல்லை என சிலர் விமர்சிக்கின்றனர். அன்று முதல் இன்று வரை ஒற்றையாட்சி என்ற நிலைப்பாட்டிலேயே நான் இருக்கிறேன். ஒற்றையாட்சிக்குள் அதிகாரங்களை பகிர்ந்து பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என நம்புகிறேன். இந்நிலையில் அரசியல் அமைப்பிற்கும் நாடாளுமன்றில் 3/2 பெரும்பான்மையை தீர்மானிப்பது கட்சி தலைவர்களின் பொறுப்பு என பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே மேலும் தெரிவித்துள்ளார். எஞ்சியுள்ள 3 மாகாண சபைகளையும் விரைவில் கலைக்க தீர்மானம். கலைக்கப்படாமல் எஞ்சியுள்ள ஏனைய 3 மாகாண சபைகளும் விரைவில் கலைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனைத்து மாகாண சபைகளையும் கலைத்துவிட்டு ஒரே தினத்தில் 9 மாகாண சபைகளுக்கான தேர்தல்களையும் நடத்துவதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்து வருகின்றார். இது தொடர்பிலான விசேட அமைச்சரவை பத்திரம் ஒன்றை ஜனாதிபதி அமைச்சரவையில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளார். பிலிப்பைன்ஸிற்கான விஜயத்திற்கு முன்னதாகவே ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன இந்த அமைச்சரவை பத்திரத்தில் கையொப்பமிட்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது.
ஏற்கனவே 6 மாகாண சபைகளின் பதவிக்காலம் பூர்த்தியாகி அவை கலைக்கப்பட்டுள்ள நிலையில் மேல், தென் மற்றும் ஊவா மாகாண சபைகள் விரைவில் கலைக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. பகுதி பகுதியாக தேர்தலை நடத்தாது ஒரே தடவையில் அனைத்து மாகாண சபைகளுக்குமான தேர்தலை நடத்துவதற்கு ஜனாதிபதி திட்டமிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தலை துரித கதியில் நடத்தி முடிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டையே ஜனாதிபதி கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் ஐக்கிய தேசிய கட்சியினர் ஜனாதிபதி தேர்தல் ஒன்றுக்கு செல்ல வேண்டும் என்ற நிலைப்பாட்டையே கொண்டுள்ளதாக கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. மைத்திரியை ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவு செய்யாவிட்டால் மஹிந்த தெரிவித்துள்ள விடயம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளராக மைத்திரிபால சிறிசேனவை தெரிவு செய்ய விரும்பாவிட்டால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அடுத்த தேர்தலில் தனித்து போட்டியிட வேண்டும் என முன்னாள் அமைச்சர் மஹிந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அடுத்த நாடாளுமன்றத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு அதிக ஆசனங்களை பெற முடியும் என்பதன் காரணமாகவே இதனை கூறுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மைத்திரிபால சிறிசேனவை ஜனாதிபதி வேட்பாளராக்காது பொது அணியாக செல்வதில் எவ்வித பயனும் இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பொறுத்தவரையில் அதில் ராஜபக்ச சகோதரர்களே முன்னிலை பெறுவதாகவும் மஹிந்த சமரசிங்க குற்றம் சுமத்தியுள்ளார்.
தமிழர்களின் கழுத்தை வெட்டுவதாக கூறிய பிரிகேடியர் லண்டனில் கைது. பிரித்தானியாவில் பிரிகேடியர் பிரியங்க பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. பிரித்தானியாவில் தமிழர்களுக்கு மரண அச்சுறுத்தல் விடுத்தமை மற்றும் போர்க்குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்படலாம் என தெரிய வந்துள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வினோத் பெரேரோ மற்றும் பல்லியகுரு என்ற சிங்களவர்கள் இருவர் வெஸ்ட்மினிஸ்டர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கு நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இதன்போது பிரியங்க பெர்னாண்டோ கைது செய்யப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பிரிகேடியர் வழக்கில் ஆஜராகாமல் இருப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரிகேடியர் பிரியங்க பெர்னாண்டோ மேற்கொண்ட போர்க்குற்றச்சாட்டுகள் தொடர்பில் பிரித்தானிய சேனல் 4 தொலைக்காட்சி காணொலி சாட்சியமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன.
மைத்திரி மஹிந்த கூட்டணிக்குள் மோதல், அதிகாரத்தை கைப்பற்ற இரகசிய திட்டம். நாம் எதிர்பார்த்த மாதிரி மைத்திரி மஹிந்த கூட்டணிக்குள் மோதல் வெடித்துள்ளதாக அமைச்சர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதையடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அணியினர் தனி வழியில் சென்று மீண்டும் ஒரு அரசியல் சூழ்ச்சி ஊடாக அதிகாரத்தை கைப்பற்ற இரகசிய திட்டம் வகுக்கின்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், மேற்படி விடயம் தொடர்பான தகவல் வெளியில் கசிந்துள்ளது. எனினும் இந்த அரசியல் சூழ்ச்சியையும் நாம் வெற்றிகரமாக முறியடிப்போம். சர்வாதிகார போக்குடைய ராஜபக்ச அணி மீண்டும் ஆட்சி பீடம் ஏற நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். அவர்களின் திட்டங்களை முளையிலேயே கிள்ளி விடுவோம். அதிகார வெறி பிடித்தவர்கள், பதவி ஆசை பிடித்தவர்கள் வெட்கமின்றி ஜனநாயக தீர்ப்புக்கு முரணாக குறுக்கு வழியில் திருட்டுத்தனமாக ஆட்சியை பிடிக்க முயல்வது வழமை. அவர்களுக்கு தோல்வி என்பது சகஜமாகிவிடும். ஐக்கிய தேசிய கட்சியின் இந்த ஆட்சி தடைகள் தகர்த்தெறிந்து தொடரும். எமது ஆட்சியை எவரும் இனிமேல் கவிழ்க்க முடியாது. நாடாளுமன்ற தேர்தலோ அல்லது ஜனாதிபதி தேர்தலோ எந்த தேர்தலையும் அரசமைப்பு விதிமுறைகளுக்கு அமைய எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்கிறோம்.
அனைத்து தேர்தல்களிலும் நாமே வெற்றி வாகை சூடுவோம். நாட்டு மக்கள் உண்மை நிலையை புரிந்துவிட்டார்கள். அவர்கள் எமது பக்கமே நிற்கின்றார்கள். அக்டோபர் 26 அரசியல் சூழ்ச்சி மாதிரி மீண்டும் ஒரு அரசியல் சூழ்ச்சி அரங்கேறினால் நாம் மட்டுமல்ல நாட்டு மக்களை அணிதிரண்டு முறியடிப்பார்கள். குறித்த அரசியல் சூழ்ச்சியை முறியடித்ததில் நாட்டு மக்களுக்கும் பெரும் பங்குண்டு என்று அமைச்சர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ராஜபக்ச குடும்பத்தின் நோக்கம் வெளியானது. ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் தகவல். ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் ராஜபக்சவின் குடும்பத்திலிருந்தே தெரிவு செய்யப்படுவார் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். 2015ஆம் ஆண்டுக்கு பின்னர் சீரழிந்த இந்த நாட்டை ராஜபக்ச குடும்பம் மீண்டும் கட்டியெழுப்பவும் எனவும் அவர் கூறியுள்ளார். சிங்கள ஊடகத்துக்கு வழங்கிய செவ்வியிலே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ராஜபக்ச குடும்பம் ஒருபோதும் நாட்டையும் போர் வீரர்களான இராணுவத்தினரையும் சர்வதேச சமூகத்துக்கு காட்டிக் கொடுக்காது. நாட்டிலுள்ள அனைத்து இன மக்களும் நிம்மதியுடன் சுதந்திரமாகவும் வாழ வேண்டும் என்பதே ராஜபக்ச குடும்பத்தின் நோக்கம். ராஜபக்ச குடும்பத்தை ஊழல் பேர் வழிகள், மோசடியாளர்கள் என்று பொய்யுரைப்பவர்கள் தாங்கள் செய்த ஊழல் மோசடிகளை மறைத்துவிடக் கூடாது என கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் ராஜபக்சவின் குடும்பத்திலிருந்து தெரிவு செய்யப்படுவார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சமல் ராஜபக்ச அண்மையில் தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து நாமல் ராஜபக்சவும் அதே போன்றதொரு கருத்தை குறிப்பிட்டுள்ளார். சற்று முன்னர் புதிய அவதாரம் எடுத்தார் மஹிந்த. புதிய எதிர்க்கட்சித் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள மஹிந்த ராஜபக்ச சற்று முன் தனது கடமைகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுள்ளார். கொழும்பிலுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற மத வழிபாடுகளை தொடர்ந்து சம்பிரதாயபூர்வமாக அவர் கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். இதேவேளை புதிய எதிர்க்கட்சித் தலைவர் நியமனம் பல்வேறு விமர்சனங்கள் தோன்றியிருந்த நிலையில் விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்த மஹிந்த ராஜபக்ச இன்று கடமைகளை பொறுப்பேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிறைவேற்று ஜனாதிபதியாக இரு தடவைகள் பதவி வகித்த மஹிந்த பிரதமராகவும் செயலாற்றியுள்ளார். இந்நிலையில் இன்றைய தினம் எதிர்க்கட்சித் தலைவராக தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். அரச ஊழியர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த அரசாங்கம். தமது பொறுப்புகளை முறையாக நிறைவேற்ற தவறும் அரச ஊழியர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என நீதிமன்ற சிறைச்சாலைகள் புனரமைப்பு அமைச்சர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். இரத்தினபுரியில் மினித்தியவர வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்த உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது தொடர்ந்து உரையாற்றிய அவர், இந்த பகுதியில் கடமையாற்றும் அரசு ஊழியர்கள் குறித்து தகவல்கள் எமக்கு கிடைத்துள்ளன. அரச ஊழியர்கள் தமது கடமைகளை முறையாக நிறைவேற்ற வேண்டும். இந்நிலைமை தவறும் பட்சத்தில் நாட்டில் நிலவும் சட்டத்திட்டங்களுக்கு இணங்க அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.